வணக்கம் மக்களே, எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss season 8ஓட இன்னைக்கான promo 3 வந்துருச்சு. இந்த ப்ரமோ முழுக்க முழுக்க சௌந்தர்யா ரோஸ்டிங் தான் இருக்குது. வந்த 8 பேருமே சௌந்தர்யா விஷால் இவங்க 2 பேரையும் அடிச்சு அடிச்சு அவங்க 2 பேரையும் முன்னாடி கொண்டு வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆமாங்க, Sunitha வந்து சௌந்தர்யாவை பார்த்து சொல்லியிருப்பாங்க, நீ இங்கே விளையாடுறியோ இல்லையோ, ஆனால் வெளியில் நிறைய பேர் விளையாடுறாங்க உனக்காக அப்படின்லாம் வேறு சொல்லியிருந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு வர்ஷினியுமே சௌந்தர்யாவை வந்து ரொம்ப டவுன் பண்ண மாதிரி பேசியிருப்பாங்க. promo 2வில் வந்து பேசியிருந்தோம் இல்லையா, அதுதான் promo 3ல வந்து காட்டியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து சௌந்தர்யா டவுனாக தான் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவுமே அழுது ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் Sunitha வந்து ஜாக்லினை பார்த்து சொல்லியிருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் இல்லாத வீக்கான கண்டஸ்டன்ட்னா அது நீ தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய அதில் வந்து வர்ஷினி மற்றது நிறைய பேர் வந்து ஜாக்லினையும் சௌந்தர்யாவையும் சொல்லியிருப்பாங்க. இதனால 2 பேருமே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த முழுவருமே வந்து சௌந்தர்யா வந்து நல்லா வச்சு செஞ்சிட்டாங்க. பாவம் அந்த ஒரு பொண்ணையே போட்டு டார்கெட் பண்ணிக்கிட்டு சாச்சனாவோட ரொம்பவுமே கீழ்த்தனமாக நடந்துக்கிட்டாங்க. சௌந்தர்யாவுக்கான ஓட்டுகள் அதிகரிக்கணும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.